ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன ராசிகளுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன, அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே, ஏன்னா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தை மாதம் பிறக்கிறது, உத்தராயண புண்ணியகாலம், பொங்கல் பண்டிகை. அதாவது இந்தியா மொத்தம் வந்து இது வந்து உழவர்களினுடைய இதுவாக ப பண்ணக்கூடியது, அறுவடை நாளாக சொல்லக்கூடியது. அதாவது நார்த் இந்தியாவிலலாம் பைசாகின்னு கொண்டாடுவாங்க, பஞ்சாப் பஞ்சாப்லெல்லாம். தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம். சூரியனுக்கு வந்து இந்த நம்ம வந்து படைத்து அவருக்கு ஒரு நன்றி கூறும் விழாவாக பெருசாக சொல்லக்கூடியது. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுறார். இது வந்து மார்கழி மாதத்திலிருந்து தை மாதத்திற்கு வர்றதாக சொல்கிறது, மகர மாதம் அப்படின்றதுனால. ஸோ இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் வந்து சுக்கிர பகவானும், செவ்வாயும் புதனும் தனுசுலையும், சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தனுசுக்கு வந்துடுறார் விருச்சிகத்திலிருந்து. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் கும்பராசி சதய நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம், அதாவது ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த நாலு ராசிகளும், அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், இந்த நாலு ராசிக்கும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா முதல்ல பொங்கல் திருநாள். எல்லாருக்கும் வந்து என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்களும். இந்த பொங்கல் நல்லபடியாக கொண்டாடணும். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பொங்கல், பதினாறாம் தேதி அன்னைக்கு காணும் பொங்கல், பதினேழாம் தேதியும் வந்து இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாள்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுத்து செல்ல வேண்டாம். கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வாரம் அமையிறது. பொங்கல் திருநாள் வந்து இந்த மூணு நாள், அதற்கப்புறம் வள்ளுவர் திருநாள், வள்ளுவரனுடைய பிறந்த தினம் இதெல்லாம் வருது.
இருபதாம் தேதி அன்னைக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை இது. அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கவா, கிருத்திகை விரதம் நோன்பு நோக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்திக்காக பார்த்து கொண்டிருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருப்பார்கள். எதிராளிகள் அற்ற நிலை, பணப்பிரச்சனை எல்லாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து இந்த கிருத்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம். இருபத்தி ஒன்றாம் தேதி ஏகாதசி, அதாவது சர்வ ஏகாதசி அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உண் உண்ணாவிரதம், அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதும், கார்த்தாலேருந்து பெருமாளுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாம இருந்து அன்றைக்கி நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தால தான் வந்து சாப்பிட்ணும். சீனியர் சிட்டிசன்ஸ் வாளுக்கெல்லாம் வந்து senior citizens, pregnant womens, children இவாளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு அவளுடைய உடல்நிலை கருதி. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமேனா, சந்திராஷ்டம நாட் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்குறோமேனா, கடக ராசிக்கு சந்திராஷ்டமம், சிம்ம ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, இந்த நான்கு ராசிக்கும் சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் இருக்குது. சரி, இந்த வாரத்தில் வந்து பொங்கல் திருநாள் வருது. பொங்கல் திருநாளில் பெரிய முக்கியமான விஷயம் பொங்கப்பானை எப்போ வைக்கிறது சார்? அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமானது. பொதுவாகவே சந்திரஹோரை, குரு ஹோரை, சுக்கிரஹோரைகளில் வைக்கிறது ரொம்பவும் ஏற்றம். சந்திரஹோரை இந்த மா இந்த பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமையில் பிறக்கிறதுனால முதல் ஹோரை, அதாவது இந்த சூரிய உதயத்தின் முதல் மணி நேரத்தை சந்திரஹோரைன்னு சொல்கிறோம். கார்த்தால ஆறரைலேருந்து ஏழரை மணி வரலும் இருக்குது. ஏ ஏன்னா ஏழரை ஒம்பது ராகு காலம் வந்துடுறது. அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். ஆறே முக்கால்லேருந்து ஏழே கால் ஏழு இருபதுக்குள்ளே பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது. இது வந்து சந்திரஹோரையில் வரும் நல்ல ஒரு ஏற்றம். சரி, அது முடியல, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்தது குரு ஹோரை. குரு ஹோரை பார்த்தோம்னா எட்டுலேருந்து ஒம்பது தான் இருக்குது. ராகுகாலமாக இருந்தாலும் ஹோரைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உண்டு. அதனால் வந்து ராகுகாலத்தை விட ஹோரைகளுக்கு ஏற்றம்ன்றதுனால இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பண்ணக்கூடலாம் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு பிறகு சுக்கிரனுடைய ஹோரை பதினொன்றுலேருந்து பன்னெண்டில் வரும். அது ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். அதனால் பொங்கப்பானை வைக்கிறது பதினொன்று பதினொன்றரை மணிக்குள்ளே வைக்கணும். இல்லைன்னா கார்த்தால ஒரு ஆறே முக்கால்லேருந்து ஏழே காலுக்குள்ளே வைக்கிறது எப்பொழுதுமே விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதையும் சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதில் என்ன சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தியா, பாத சந்தியா, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த இப்போ நடக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் பொறுத்தும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பொறுத்தும் என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கேற்ற மாதிரி எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன்.
சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா ராசிநாதன் ராசியில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சனி பகவான்றதுனால வந்து எந்த ஒரு தவறும் செய்யாமல் நியாயமாக இருக்கும் வரையில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி பகவான் நீதி நேர்மைக்காரகன்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இருக்கும் இடத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பார். ஆனால் எந்த ஒரு ராசிநாதனும் அந்த ராசிக்கு வந்து தவறு செய்வதில்லை, தீங்கு இழைப்பதில்லை அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அதன் மூலியமாக உங்களுக்கு ஏழரை சனியே நடந்தாலும் ஜென்ம சனியே நடந்தாலும் உடல் நிலையத்தில் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா இடத்துலேருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்க கேது பகவான் மூலியமாக சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து மூன்று கிரகங்கள் இந்த வாரம் வருது. மூணு கிரகம்ன்றது வந்து செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், மூன்று கிரகங்கள் வருது. இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா பதினொன்றாம் இடம் வந்து வலுத்து போகிறது. அதுவும் குரு பார்வையில் குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். நீங்கள் நினைக்கிறத விட எல்லாத்துலேயும் பத்து மடங்கு நூறு மடங்கு செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். லாபம் வந்து எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு பார்த்தேன்னா பதினாறாம் தேதி காலை ஒரு அஞ்சரை மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இந்த காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் அமையிறது. ஆறாம் அதிபதியும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவன கவனம் தேவை. இந்த சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினாறாம் தேதி காலையிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை எட்டு மணி வரலும் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அதாவது பேச்சே வேலையாக கொண்டவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய சப்தமாதிபதியும் வந்து மறைவு ஸ்தானமான பன்னெண்டுக்கு போகிறார். அதாவது ஏன்னா மகர மாதம்ன்றதுனால பன்னெண்டுக்கு போகிறார். அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கிறவங்களுக்கு மேஜர்லி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ், அதாவது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்களுக்குன்னு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவானோட சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அது வந்து பதினெட்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபதாம் தேதி வந்து பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியது என்னென்னா குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறதுனால, அதுவும் மூன்றாம் இடத்துல அமையிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். புதுசாக வந்து ஏதாவது ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடனும் வந்து அதாவது வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வாய்ப்பு வா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் நாலாம் இடத்துல போய் தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இது வந்து இருபதாம் தேதி மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால், அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் வந்து சந்திர பகவான் அங்கே இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேனால் இந்த கும்பராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது தவிர வந்து இரும்பு ட்ரேடிங் பண்ணுறவங்க, அந்த வல்கனைஸ், அந்த வெல்டிங், வல்கனைசிங், இரும்பு சார்ந்த பொருட்கள் மைனிங் பண்ணுறவங்க, இந்த எர்த் மூவர்ஸு, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த இது எண்ணெய் எள் எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக வந்தே தீரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.